ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை அறிவிக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர் ஊனரை
எடுத்து வாசி.
அவருக்கு
வணக்கம் இனிய இதயங்களே. yeduthuvaasi நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அப்ப இந்த பொருட்களை எல்லாம் யார் பயன்படுத்துவது? லேவியர்கள் பயன்படுத்த வேண்டும். அவங்க தான் தொடலாம், வேற யாரும் தொட முடியாது. குருக்களும் லேவியர்கள் மட்டும்தான் தொடலாம், வேற யாரும் தொடக்கூடாது.
லேவியர்களும்
தொட்டால் தீட்டு. அதுவும் குறிப்பாக உடன்படிக்கை பேழை இருக்கிற திருத்துயோகத்தில் யாரும் போக முடியாது, ஒருத்தர் மட்டும்தான் போகலாம்.
குரு
தலைமை குரு மட்டும்தான் போகலாம், எல்லா குருக்களும் போக முடியாது.
தலைமை குரு மட்டும்தான்.
தலைமை குரு ஆரோன் போனார், ஆரோனுக்கு பிறகு எலெயாசார் அவருடைய மகன் போனார். அவருடைய வழிமுறை வந்த அந்த தலைமை குருக்கள் மட்டும்தான் உள்ளே போக முடியும். அதுவும் ஆண்டுக்கு ஒரு முறை தான் போக முடியும், எல்லா நாளும் போக முடியாது திருத்துயத்துக்குள்ள. எனவே அது ஆலயத்திலும் இதே நடைமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வந்தன. ஆக இப்படி தேவையான பொருட்களை எல்லாம் பட்டியலிட்டு ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்தில் இவ்வாறு
இவ்வாறு அரசர் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்திற்காக செய்த பணிகள் அனைத்தும் முடிவடைந்தன.
முடிவடைந்தன.
மேலும் சாலமோன் தம் தந்தை தாவீது அர்ப்பணித்திருந்த வெள்ளி, பொன், துணைக்கலன்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து ஆண்டவரின் இல்லத்து கருவூலங்களில் வைத்தார்.
கருவூலங்கள் என்பது நம்ம ஏற்கனவே இந்த ஆலயத்தில் மூன்று பகுதிகளிலும் மேல்தட்டு, நடுத்தட்டு என்று உயர்தட்டு என்று மூன்று தளங்கள் கட்டியிருந்தால் அதில் அறைகள் இருந்தது.
கருவறை
அதில் ஒரு அறை வந்து கீழே இருக்கிற அறைகளில் ஒன்று கருவூல அறை, இந்த ட்ரெஷரி என்று சொல்லுவார்கள், கருவூல அறை.
கருவூல அறை.
அதில் தான் பொருட்கள் எல்லாமே, புனித பொருட்கள் எல்லாமே, கோவிலில் பயன்படுத்தப்படுகிற பொருட்கள் எல்லாம் உள்ளதான் இருக்கும். அது வெண்கலம், பொன், வெள்ளி வெள்ளி இந்த லோகங்களால் செய்யப்பட்ட பொருட்களாக இருக்கும். இங்கே பாதுகாத்து பட பாதுகாக்கப்பட வேண்டும்.
இது இந்த நிலையில்தான் தாவீது ஏற்கனவே சில பொருட்களை தயாரித்து வைத்திருந்தான். வெள்ளியிலும் பொன்னிலும் மற்றும் துணைக்கலன்கள்லாம் வச்சு தயார் பண்ணி வச்சிருந்தான். அவற்றையெல்லாம் இப்பொழுது சாலமோன் எங்கே கொண்டு வந்து வைக்கிறான்? கருவூலத்தில் கொண்டாந்து வைக்கிறான்.
கருவூலத்தில்
இத்தோடு இந்த ஏழாம் அதிகாரத்தின் பகுதி நிறைவு பெறுகிறது. ஆக இந்த ஏழாம் அதிகாரத்தில் ஹீராம் ஈராம் வந்து என்னென்ன பொருட்கள் தயாரித்தான், வெண்கல பொருட்கள், வெள்ளி, அதே மாதிரி பொன் பொருட்கள் எல்லாம் இவன் ஈராம் தயாரித்து அத்தனை பொருட்களை பற்றிய விவரங்களை பட்டியலாக தெரியும்.
தந்தை பொன் பொருட்கள் பட்டியலாக
ஏழாவது அதிகாரம் முழுவதும், ஆறாம் அதிகாரம் முழுவதும் கட்டுமான பணிகள் எப்படி வெளிப்புறமும் உள்புறமும் அலங்கரிக்கப்பட்டது, கட்டப்பட்டது என்று.
ஆலயத்தினுள்
இப்போ எட்டாம் ஏழாம் அதிகாரம் அதில் என்னென்ன பொருட்களை வைத்தான்,
அதற்கு அந்த சிற்பி ஈராமை அழைத்து,
ஈராம் என்னென்ன எப்படி உதவி செய்தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த அதிகாரத்தை பொறுத்த மட்டில் நாம் சாலமோன் வந்து இது யூதர்களுக்கு, இஸ்ராயல் மக்களுக்கு கட்டப்பட்ட ஆலயமாக இருந்தாலும் இதில் வந்து ஒரு பன்முகத்தன்மையை நம்மால் பார்க்க முடிகிறது.
எப்படி சொல்கிறீங்க?
இதை இந்த பொருட்களை செய்கிறது வந்து யூ ஒரு இஸ்ராயலன் கிடையாது,
ஆ, நீ சொல்கிற சரிதான்.
தீர் நாட்டை சேர்ந்த ஒரு பிற இனத்தான். அவனுடைய தாய் வந்து யூத பெண், இஸ்ராயல் நாட்டை சேர்ந்த பெண், நாப்தலி என்கிற குலத்தை சேர்ந்த பெண்.
யூதர பெண்
இருந்தாலும் அவனை வந்து ஒரு அரையூதன், அரை இஸ்ரேலன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படின்னா ஒரு புனித தளம், இஸ்ராயலுக்கு புனித தலம் என்பது எருசலேம். அந்த புனித தலத்திற்கு பணிவிடை புரிவது கூட பிற இனத்தவரையும் இணைத்து இணைத்து செய்கின்ற அந்த சூழல் சாலமோனுக்கு இருக்கிறது. அது மட்டுமில்ல, ஈராம் அந்த அரசனே, ஈராம் என்கிற அரசனே பல வழிகளில் தன்னுடைய மக்களை வைத்து உதவிக்கரம் நீட்டுகிறார்.
ஆலயத்தை கட்டுவது, ஆலயம் கட்டுவதற்கு
அப்ப ஆலயம் என்பது ஒரு இனத்தால் கட்டப்பட முடியாது, அதாவது ஒரு மனிதனால் கட்டப்பட முடியாது. சாலமோன் கட்டினான் அப்படின்னு நம்ம சொன்னாலும் இது சாலமோன் கட்டவில்லை,
யூத மக்கள் மொத்தம் கட்டல,
எல்லாரும் இணைந்து ஆலயம் கட்டுகிறார், கோவில் கட்டுகிறார். ஒரு விரல் ஓசை எழுப்ப முடியாது, பத்து விரலும் சேர்ந்தால்தான் ஓசை எழுப்ப முடியும். அப்ப நான் மட்டும்தான் கட்டுவேன், நாம எனக்கு மட்டும்தான் இதுல வந்து பங்கு உண்டு என்று யாரும் தனித்து சொல்ல முடியாது. ஒரு கோவில் கட்டுவதோ அல்லது ஒரு பொதுவான காரியங்களை செய்வதோ எல்லாரும் இணைந்து செயல்பட வேண்டும். அதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். சாலம் சாலமோன் எந்த அளவுக்கு பலரையும் இதுல பயன்படுத்துறான், பல கரங்கள் ஒன்று சேர்கின்றன.
பன்முகத்தன்மை. இந்த இந்த ஆலயம் கட்டுகிற நிலையிலேருந்து பாடமாக நம்ம கற்றுக்கணும்னா பன்முகத்தின் பலருடைய
பன்முகத்தன்மை.
இப்போ ஒரு ஊரில் வந்து எதுக்காக கொடியேற்றுறாங்க? கொடியேற்றுனுடைய தன்மை என்ன? ஏன் கொடியேற்றுறாங்க? திருவிழாவுக்கு முன்னால் கொடியேற்றுறதுக்கு காரணம் என்ன? கொடி என்பது இன்றைக்கி எல்லாமே ஒவ்வொரு ஆலயத்துக்கு முன்னால் அது நிலையாக நிறுத்தப்பட்டு இருக்கிறது இந்த காலத்தில். ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை. கொடி கம்பங்கள் எல்லாம் எந்த காலத்திலும் நிலையாக நிறுத்தப்பட மாட்டாது. அதற்கென்று மரத்தில் பெரிய பெரிய கொடி கம்பங்கள் இருக்கும் எல்லா ஊர்கள்லையும்.
மரத்தூண்.
அந்த ம திருவிழாவுக்கு முன்னால் ஒரு ஒன்பது நாளோ அல்லது ஏழு நாளோ அல்லது ஐந்து நாளோ அந்த கணக்குப்படி ஊர் கூடி தேர் இழுக்கிறது என்று சொல்கிறாங்கல்ல, ஊரு கூடி கொடியேற்றணும்.
ஆம்,
அந்த ஊரில் ஒருத்தன் சேராட்டினாலும் கொடியேற்ற முடியாது. எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்தி தான் இங்கே கொடியேற்றுவார்கள். ஒற்றுமை இல்லாமல் அந்த ஊரில் திருவிழா நடக்காது.
சொல்லுவாங்க.
கொடியேற்றுவதனுடைய நோக்கமே எல்லா கரங்களும் சேர்ந்து அந்த கொடியை தூக்கணும். தூக்கி நிலைநிறுத்தினால்தான் அந்த திருவிழாவுக்கான கால்கோள் விழா நடக்கும். இல்லாவிட்டால் இருக்காது. இப்போ ஊர் இணைவது, ஊர் என்பது ஒரு மனிதன் அல்ல. அந்த பங்குல இருக்கிற அருள்பணியாளர் மட்டும்தான் பங்கு அல்ல. மக்கள் எல்லாரும் இணைந்து ஒன்றிணைந்து இந்த நிகழ்வை நடத்துகிறார்கள், இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். அப்படிங்கும்போது எல்லா கரங்களும் ஒன்றிணைகின்றன. எனவே கோவில் கட்டுவது என்பது ஒரு தனி மனிதனுடைய புகழுக்கு அல்ல, அல்ல தனி மனிதன் தான் தான் செய்யணுங்கிற அந்த சிந்தனை அல்ல. எல்லாரும் இணைந்து கரம் கோர்ப்பது. சாலமோனுடைய பார்வையில் அப்படித்தான் பார்க்கிறோம் நம்ம. அவன் தீர் நாட்டு அரசன் ஈராமை உள்ளே இழுக்கிறான்.
உண்மைதான்.
பனிரெண்டு குலங்களும் மாதத்துக்கு ஒரு முறை அவங்க வந்து வேலை செய்ய வேண்டும். அது கட்டாய வேலை என்றால் கூட எல்லாருக்கும் பங்கேற்பு உண்டு.
கட்டாய வேலை இருந்தாலும் வர வேண்டும்.
அவன் சிந்தனை நன்றாக இருக்கிறது, அவன் செயல்படுத்திய விதத்தில் தான் பிரச்சனை இருக்கிறது. அதை கட்டாயமாக்க கட்டாக்கி கட்டாயமாக்கியதால் பிரச்சனை இருந்தது. அதை வந்து அவன் சுதந்திரமாக முடிவெடுக்கக்கூடிய உரிமையை கொடுத்திருந்தான் என்றால் அது வேற மாதிரி இருந்திருக்கும்.
அது இன்னும் பலமாக இருக்கும்.
ம் ஆனால் சிந்தனை சரியான சிந்தனை, அதை செயல்படுத்திய முறையில் தான் பிரச்சனை. இப்போ இது ஒரு முக்கியமான சிந்தனை. இன்றைக்கும் நம்ம வந்து ஒரு திருவிழாவோ அல்லது ஒரு முக்கியமான நிகழ்வு நடத்துகிற போது எல்லாரையும் இணைத்து தான் போக வேண்டும்.
ஒரு ஆளை விட்டுட்டு போக முடியாது. ஒரு ஆளை விட்டாலும் மீண்டும் அவரை உள்ளே இழுத்து ஒரு நிகழ்வை நடத்துவது தான் சரியான ஒரு அணுகுமுறை.
அது ஒரு குறை குறையாக இருக்கும்.
அது ஒரு ஊராக இருக்கலாம், அல்லது ஒரு மறைமாவட்டமாக இருக்கலாம், ஒரு நாடாக இருக்கலாம், அல்லது ஒரு கண்டமாக இருக்கலாம். எங்கே ஒரு நிகழ்வு நடந்தாலும் நான் மட்டும்தான், நீ தேவையில்லை, நீ தேவையற்றவன் என்று யாரையும் ஒதுக்க முடியாது.
எல்லாரும் இன்க்ளூசிவ் பண்ணி.
இது வந்து ஒரு எல்லாரையும் அணைத்து போகிற, எல்லாரையும் இணைத்து போகிற ஒரு சூழலை நிகழ்வுகள் உறுதிப்படுத்த வேண்டும். நிகழ்வாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி, அது வந்து எல்லாரையும் இணைத்து போகக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும், செயல்பாடாக இருக்க. அதைத்தான் இந்த அதிகாரம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது.
நன்றி தந்தையே. அழகாக அற்புதமாக இந்த ஏழாவது அதிகாரத்தை ஆறு பகுதிகளாக இருக்கிறது என்று நீங்கள் அழகாக சொன்னீங்க. அதே வேளையில் ஆலயத்தை கட்டுகின்ற பணியிலே எவ்வாறு பொன் பயன்படுத்தப்பட்டது, பொன் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டன, அடுத்தது மற்ற உலோகங்களும் பயன்படுத்தப்பட்டன. அது பயன்பாட்டுக்கு வேறொரு நாட்டிலிருந்து ஒரு சிற்பி வந்து ஒரு செய்து கடவுளுக்காய் யாவை தேவனுக்காய் பயன்படுத்துவதற்கான ஒரு வழிவகையை சாலமோன் கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் அழகாக சொன்னீங்க. மிக்க நன்றி தந்தையே. நன்றி.
நன்றி, வணக்கம்.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் ஏழு. சாலமோன் தம் அரண்மனை முழுவதையும் கட்டி முடிக்க பதிமூன்று ஆண்டுகள் ஆயின. அவர் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையையும் கட்டினார். அதன் நீளம் நூறு முழம், அகலம் ஐம்பது முழம், உயரம் முப்பது முழம். நான்கு வரிசையாக கேதுரு தூண்களை நிறுத்தி அவற்றின் மேல் கேதுரு விட்டங்களை பொருத்தி அம்மாளிகையை அவர் கட்டினார். வரிசைக்கு பதினைந்தாக நின்ற நாற்பத்தைந்து தூண்களின் மேல் அமைந்திருந்த அறைகள் கேதுரு மரங்களாலேயே மச்சுப்பாவப்பட்டிருந்தன. பலகணிகள் மூன்று வரிசையாக அமைந்திருந்தன. மூன்று வரிசையிலும் அவை ஒன்றுக்கொன்று எதிராக இருந்தன. எல்லா கதவுகளும் கதவு நிலைகளும் சதுர வடிவில் அமைக்கப்பட்டிருந்தன. மூன்று வரிசையிலும் அவை ஒன்றுக்கொன்று எதிராக இருந்தன. அவர் தூண் மண்டபம் ஒன்றும் கட்டினார். அதன் நீளம் ஐம்பது முழம், அகலம் முப்பது முழம். அதற்கு முன் தூண்களும் விதானமும் கொண்ட வேறொரு மண்டபமும் அவர் அமைத்தார்.
நீதி வழங்குவதற்கென்று அரியணை மண்டபம் ஒன்றையும் கட்டினார். அது நீதி மண்டபம் எனப்படும். அது தளம் முழுவதும் கேதுரு பலகைகளால் பாவ பெற்றிருந்தது. இம்மண்டபத்திற்கு பின்புறம் இருந்த முற்றத்தில் அவர் குடியிருப்பதற்காக கட்டிய அரண்மனையும் அதே வேலைப்பாடு கொண்டதாய் இருந்தது. சாலமோன் தாம் மணந்து கொண்ட பார்வோனின் மகளுக்கென்று அம்மண்டபத்தை போன்ற ஒரு மாளிகையையும் கட்டினார். இவை அனைத்தும் அளவுக்கேற்ப இருபுறமும் வெட்டி செதுக்கிய விலையுயர்ந்த கற்களால் கட்டப்பட்டன. அடித்தளம் முதல் கூரை வரை, வெளிச்சுற்று முதல் பெருமுற்றம் வரை இவ்வாறே செய்யப்பட்டன. அடித்தளம் பத்து எட்டு முழ அரிய பெரிய கற்களால் ஆனது. அதன் மேல் அளவுக்கேற்ப செதுக்க பெற்ற தரமான கற்களும் கேதுரு பலகைகளும் பொருத்த பெற்றிருந்தன. பெருமுற்றத்தை சுற்றிலும் இருந்த சுவர்கள் மூன்று வரிசை செதுக்க பெற்ற கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு கட்டைகளாலும் அமைக்க பெற்றிருந்தன. ஆண்டவரின் இல்லத்தின் உள்முற்றமும் கோவிலின் முன் மண்டபமும் அவ்வாறே அமைக்க பெற்றிருந்தன. அரசர் சாலமோன் தீரிலிருந்து ஈராமை வரவழைத்திருந்தார். இவர் நப்தலி குலத்தைச் சார்ந்த ஒரு கைம்பெண்ணின் மகன். இவர் தந்தை தீர் நகரத்தவர். வெண்கல வேலையில் கை தேர்ந்தவர். ஈராமும் எல்லா வகையான வெண்கல வேலையும் செய்யத்தக்க அறிவு கூர்மையும் நுண்ணறிவும் கைத்திறனும் கொண்டிருந்தார். இவர் அரசர் சாலமோனிடம் வந்து அவர் இட்ட வேலையை எல்லாம் செய்தார். அவர் இரண்டு வெண்கல தூண்களை வார்த்தார். ஒவ்வொன்றின் உயரம் பதினெட்டு முழம், சுற்றளவு பன்னிரண்டு முழம், வெண்கல கன அளவு நான்கு விரற்கடை. அத்தூண்களின் உச்சியில் வைப்பதற்கென்று வெண்கலத்தால் இரு போதிகைகள் வார்த்தார். ஒவ்வொன்றின் உயரம் ஐந்து முழம். அவர் அவ்விரு தூண்களின் மேலிருந்த போதிகைகளுக்கென வலைப்பின்னல்களும் சங்கிலி தொங்கல்களும் ஏழேழு செய்தார். மேலும் அவர் இரண்டு வரிசை மாதுளம் பழ வடிவங்கள் செய்து அவற்றை தூணின் உச்சியில் உள்ள போதிகையைச் சுற்றிலும் வலைப்பின்னலின் மேல் இரு வரிசையாக அமைத்தார். மற்றதற்கும் அவ்வாறே செய்தார். முன் மண்டபத் தூண்களின் உச்சியில் இருந்த போதிகைகள் அல்லி மலர் வடிவாயிருந்தன. அவற்றின் உயரம் நான்கு முழம். மேலும் தூண்களின் மேலுள்ள போதிகைகளின் பின்னல்களை ஒட்டி புடைத்திருந்த பகுதிகளைச் சுற்றிலும் தூணுக்கு இருநூறு மாதுளம் பழ வடிவங்கள் இரண்டு வரிசையில் இருந்தன. இவ்விரு தூண்களையும் தூயகத்தின் முன் மண்டபத்தின் முன் அவர் நாட்டினார்.
அவர் தென்புறம் நாட்டிய தூணுக்கு யாக்கின் என்றும் வடபுறம் நாட்டிய தூணுக்கு போவாசு என்றும் பெயரிட்டார். தூண்களின் உச்சியில் அல்லி மலர் வேலைப்பாடு இருந்தது. இவ்வாறு தூண்களின் வேலைப்பாடு முடிவுற்றது. அவர் வார்ப்பு கடல் அமைத்தார். அது வட்ட வடிவமாயிருந்தது. அதன் விட்டம் பத்து முழம், உயரம் ஐந்து முழம், சுற்றளவு முப்பது முழம். அதன் விளிம்பை சுற்றிலும் கீழே முழத்திற்கு பத்தாக மொக்கு வடிவங்கள் செய்யப்பட்டிருந்தன. இரு வரிசையில் இருந்த மொக்குகளும் அந்த வார்ப்பு கடலோடு ஒன்றாய் வார்க்கப்பட்டிருந்தன. அது பன்னிரு காளை வடிவங்களின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. அவற்றுள் மூன்று வடக்கையும் மூன்று மேற்கையும் மூன்று தெற்கையும் மூன்று கிழக்கையும் நோக்கி இருந்தன. அவற்றின் மேல் வார்ப்பு கடல் வைக்கப்பட்டிருந்தது. அவற்றின் பின்புறங்கள் உள்நோக்கி இருந்தன. வார்ப்பு கடலின் கன அளவு நான்கு விரற்கடை. அதன் விளிம்பு பானையின் விளிம்பை போலவும் அல்லி மலரை போலவும் விரிந்து இருந்தது. அது இரண்டாயிரம் குடம் தண்ணீர் கொள்ளும். மேலும் அவர் பத்து வெண்கல தள்ளு வண்டிகளை செய்தார். ஒவ்வொரு வண்டியும் நான்கு முழ நீளமும் நான்கு முழ அகலமும் மூன்று முழ உயரமும் கொண்டது. வண்டிகளின் அமைப்பு பின்வருமாறு. அவற்றுக்கு குறுக்கு கம்பிகள் இருந்தன. அவை சட்டங்களின் மேல் இணைக்கப்பட்டிருந்தன. சட்டங்களில் இணைக்கப்பெற்றிருந்த கம்பிகளின் மேல் சிங்கங்கள், காளைகள், கெருபுகள் ஆகியவை அமைக்கப்பட்டிருந்தன. சிங்கங்களுக்கும் காளைகளுக்கும் மேலும் கீழும் சட்டங்களின் மேல் கைவினை தோரணங்கள் இருந்தன. ஒவ்வொரு வண்டிக்கும் நான்கு வெண்கல சக்கரங்களும் வெண்கல அச்சுகளும் அதன் நான்கு மூலைகளிலும் தொட்டியை தாங்க நான்கு முட்டுகளும் இருந்தன. அந்த முட்டுகள் ஒவ்வொன்றை சுற்றிலும் தோரணங்கள் பதிக்க பெற்றிருந்தன. அதன் வாய்ப்பகுதி ஒரு வளையத்தினுள் ஒரு முழ உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. அது வட்டமாகவும் ஒன்றரை முழ ஆழமுடையதாகவும் ஒரு தாங்கியைப் போல் செய்யப்பட்டிருந்தது. வாய்ப்பகுதியில் சிற்ப வேலைப்பாடுகள் இருந்தன. அதன் குறுக்கு கம்பிகள் வட்டமாக இல்லாமல் சதுரமாக அமைக்கப்பட்டிருந்தன. நான்கு சக்கரங்களும் குறுக்கு கம்பிகளின் கீழே இருந்தன. சக்கரங்களின் அச்சுகள் வண்டியுடன் ஒரே வார்ப்பாயிருந்தன. சக்கரங்களின் உயரம் ஒன்றரை முழம். சக்கரங்கள் தேர் சக்கரங்கள் போல் செய்யப்பட்டிருந்தன. அவற்றின் அச்சுகள், வட்டைகள், ஆரக்கால்கள், குடங்கள் ஆகியவை வார்ப்பால் ஆனவை.
வண்டியின் நான்கு மூலைகளிலும் நான்கு பிடிகள் இருந்தன. அவையும் வண்டியும் ஒரே வார்ப்பாய் இருந்தன. ஒவ்வொரு வண்டியின் மேற்பகுதியிலும் அரைமுழ உயரமான வட்ட விளிம்பு இருந்தது. வண்டியின் மேற்பகுதியில் அதன் பிடிகளும் குறுக்கு கம்பிகளும் ஒரே வார்ப்பாய் இருந்தன. அதன் பிடிகள் குறுக்கு கம்பிகள் ஆகியவற்றின் மேல் கெருபுகள், சிங்கங்கள், ஈச்ச மரங்கள் ஆகியவற்றை அவற்றுக்குரிய இடத்தில் சுற்று தோரணங்களோடு அவர் செதுக்கினார். இவ்வாறு பத்து வண்டிகள் செய்தார். இதே முறையில் பத்து வண்டிகளையும் அவர் செய்தார். அவை யாவும் ஒரே வார்ப்பும் ஒரே அளவும் ஒரே வடிவமும் கொண்டனவாயிருந்தன. அவர் பத்து வெண்கல தொட்டிகளை செய்தார். ஒவ்வொரு தொட்டியும் நாற்பது குடம் கொள்ளும். ஒவ்வொன்றின் அகலமும் நான்கு முழம். வண்டிக்கு ஒரு தொட்டியாக பத்து வண்டிகளிலும் தொட்டிகள் இருந்தன. அவர் ஐந்து வண்டிகளை கோவிலின் தென்புறத்திலும் ஐந்து வண்டிகளை கோவிலின் வடபுறத்திலும் நிறுத்தினார். ஆனால் வார்ப்பு கடலை தென்கிழக்கு மூலையில் வைத்தார். பின்னர் கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் ஆகியவற்றை ஈராம் செய்தார். ஆண்டவரின் இல்லத்திற்காக அரசர் சாலமோன் பணித்தபடி ஈராம் செய்து முடித்த அனைத்து பணிகள்: இரு தூண்கள், தூண்களின் உச்சியில் வைக்க இரு கிண்ண போதிகைகள், அவற்றை மூட இரு வலை பின்னல்கள், நானூறு மாதுளம்பழ வடிவங்கள். இவை ஒவ்வொரு வலைப்பின்னலுக்கும் இரு வரிசையாக அமைக்கப்பட்டு தூண்களின் உச்சியிலிருந்த கிண்ண போதிகைகளை மூடியிருந்தன. பத்து வண்டிகள், அவற்றின் மேல் வைக்க பத்து தொட்டிகள், வார்ப்பு கடல் ஒன்று, அதை தாங்க பன்னிரு காளை வடிவங்கள், கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள். அரசர் சாலமோன் கட்டளைப்படி ஆண்டவரின் இல்லத்திற்காக ஈராம் செய்த துணை கலன்கள் எல்லாம் பளபளக்கும் வெண்கலத்தால் செய்யப்பட்டிருந்தன. அரசர் இவற்றை யோர்தானுக்கு அடுத்த சமவெளியில் சுக்கோத்துக்கும் சாரத்தானுக்கும் நடுவேயுள்ள களிமண் களத்தில் வார்ப்பித்தார். இந்த துணை கலன்கள் ஏராளமாயிருந்தமையால் சாலமோன் அவற்றை எடை பார்க்கவில்லை. வெண்கலத்தின் எடையும் கணிக்கப்படவில்லை. மேலும் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்திற்காக பின்வரும் பொருள்கள் அனைத்தையும் செய்தார். பொன் பலிபீடம், திருமுன்னிலை அப்பத்திற்கான பொன் மேசை, கருவறையின் முன்னே தென்புறம் ஐந்தும் வடபுறம் ஐந்துமாக வைக்க பசும்பொன் விளக்கு தண்டுகள், பொன்னாலான மலர் வடிவங்கள், அகல்கள், குறடுகள், பசும்பொன்னாலான மலர் குவளைகள், அணைப்பான்கள், கிண்ணங்கள், தட்டுகள், தீச்சட்டிகள்.
உட்கோவிலின் திருத்தூயகத்தின் கதவுகளுக்கும் கோவிலின் தூயகத்தின் கதவுகளுக்கும் வேண்டிய பொன்முளைகள். இவ்வாறு அரசர் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்திற்காக செய்த பணிகள் அனைத்தும் முடிவடைந்தன. மேலும் சாலமோன் தம் தந்தை தாவீது அர்ப்பணித்திருந்த வெள்ளி, பொன், துணை கலன்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து ஆண்டவரின் இல்லத்து கருவூலத்தில் வைத்தார்.
இனிய இதயங்களே, yeduthuvaasi நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அந்த மாதத்தினுடைய முதல் நாளே ஆண்டின் முதல் நாள். அதாவது அலுவலக நாட்காட்டியினுடைய முதல் மாதமே திஸ்ரி தான். அதை விழாவாக கொண்டாடுவார்கள்.